We. Kuppusamy, Tamil Nadu சாலை போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளனத்தின் மாநில செயலாளர். தோழர்களே, பிப்ரவரி 12 அகில இந்திய அளவில் வேலை நிறுத்தம் என்பதை மத்திய தொழிற்சங்கங்கள், இந்தியா முழுவதும் உள்ள தொழிற்சங்கங்கள் இந்த வேலை நிறுத்தத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று முழு மூச்சாக எல்லா பணிகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. இந்த வேலை நிறுத்தம் என்பது குறிப்பாக தொழிலாளி வர்க்கத்தின் மீது தாக்கப்படும் மிகப்பெரிய ஒரு கொள்கையை ஒன்றிய மோடி அரசாங்கம் கொண்டு வந்துள்ளது. எனவேதான் ஏற்கனவே பல அகில இந்திய வேலை நிறுத்தங்கள் நடைபெற்றிருந்தாலும் கூட இந்த வேலை நிறுத்தம் என்பது நேரடியாக தொழிலாளர்களை கார்ப்பரேட் கனவான்களுக்கு அடிமைகளாக்குகின்ற அந்த சட்டங்களை எதிர்த்து ஒரு நாடு தழுவிய வேலை நிறுத்தமாக இதை நடத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. குறிப்பாக தொழிலாளர்கள் இனி அடிமைகளாக வேலை செய்ய வேண்டும். 12 மணி நேர வேலை என்பது சர்வசாதாரணமாகிவிடும். அதே போல் தொழிலாளர்களுக்கு எந்தவித தொழிலாளர் நல சட்டங்களும் இனி அமலாகாது என்கின்ற ஒரு நிலைமை. அதனை தொழில் உறவு என்று மாற்றியிருக்கிறார்கள். அடுத்ததாக தொழிலக பாதுகாப்பு என்ற முறையில் தொழிற்சாலைகளில் எந்த வேலை எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் சார்ந்த விபத்துகள் அல்லது எந்த விதமான காயங்களோ அல்லது உயிரிழப்பே ஏற்பட்டாலும் கூட அந்த நிர்வாகம் பொறுப்பல்ல என்ற முறையில் இந்த சட்டங்கள் வருகிறது. குறிப்பாக நிறுவன உரிமையாளர்களே எங்கள் நிறுவனத்தில் எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளும் நாங்கள் சரியாக செய்கிறோம் என்று சொல்லிவிட்டாலே அது போதும் என்கின்ற முறையில் அரசாங்கம் அந்த சட்டங்களை திருத்தியுள்ளது. மூன்றாவதாக சம்பள சட்டம். பல்வேறு தொழில்கள் பல்வேறு விதமான நிலைமைகள் இருப்பதற்கான ஏற்பாடுகளாக குறைந்தபட்ச ஊதியம் என்கின்ற முறையில் அந்தந்த தொழில்களுக்கேற்ப ஒரு ஊதிய சட்டம் என்பது இருக்கிறது. அதையும் ஒழித்து கட்டிவிட்டார்கள். நான்காவதாக சமூக பாதுகாப்பு திட்டம் என்பது இனி அன்ஆர்கனைஸ்டு, அதாவது அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு என்று இருந்ததை அது ஈஸ்ராம் போல ஒரு அது எந்த விதமான பயனளிக்காத திட்டமாக அன்றாடங்காட்சிகளாக மாற்றுகின்ற ஒரு வேலையை செய்கின்ற அரசாங்கமாக இந்த சட்டங்களின் மூலம் செய்துள்ளது. இவையெல்லாம் ஒரு புறம் என்றாலும் கூட புதிய மின்சார சட்டம் 2025, புதிய சாந்தி சட்டம் 2025, அதே போல் விதை சட்டம் 2025 என்று ஏராளமான சட்டங்களை புதிது புதிதாக அது மக்களுக்கு பயன்படுகின்ற சட்டம் என்று விளம்பரங்கள் வேறு செய்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கம் எப்பொழுதுமே ஒரு விளம்பரத்தை செய்கிறது என்றால் அது மக்களுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும். குறிப்பாக பணமதிப்பு நீக்கம், அதே போல GST, இதை போன்ற பல்வேறு சட்டங்களுக்காக அவர்கள் தொலைக்காட்சிகளிலும் வானொலியிலும் செய்தி பத்திரிகையிலும் கொடுத்த விளம்பரங்கள் இப்பொழுது VB Ramji, அதே போல இந்த 2025 புதிய சட்டங்கள், இவை அனைத்தையும் கொண்டு வந்து இவையெல்லாம் மக்களுக்கானது, இந்த மோடி அரசாங்கத்தின் வளர்ச்சிக்கானது என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற ஒரே விஷயம் ஈஸி டூயிங் ஆஃப் பிஸ்னஸ் என்கின்ற முறையில் சொல்லுகிறார்கள். ஆனால் இது piece piece of doing business என்ற முறையில் தொழிலாளி வர்க்கத்துக்கு எதிராக தொழிலாளிகளை பீஸ் பீஸ் ஆக்குகின்ற பீஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் என்ற முறையில் தான் இந்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனை கண்டிப்பாக எதிர்க்க வேண்டும் என்கின்ற முறையில் தான் தொழிலாளி வர்க்கம் இன்று அணிதிரண்டு பிப்ரவரி 12 போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கிறது. தொழிலாளர்கள் எதை செய்தாலும் இனி கிரிமினல் குற்றமாக மாற்றப்படும் என்கின்ற விதத்திலும் கூட அந்த சட்டங்கள் இருக்கிறது. தொழிலாளிகளின் ஒரே ஆயுதம் தங்களுக்கு நியாயமான கோரிக்கைகள் கிடைக்காத போது வேலை நிறுத்தம் ஒன்றுதான் வழி என்று இருந்தது. அந்த வேலை நிறுத்தத்தையும் இனிமேல் தொழிலாளி மேற்கொண்டால் அவர் கிரிமினல் குற்றவாளியாக்கி சிறை தண்டனை அனுபவிக்கிற நபராக மாற்றப்படுவார் என்கின்ற சட்டத்தை தொழிலாளி வர்க்கம் அனுபவிக்கும் போது தெரியும் என்பதை எல்லா தொழிலாளர்களும் ஏற்கிறார்கள். எனவேதான் இந்த சட்டங்களை அமல்படுத்தக்கூடாது என்று இந்த பிப்ரவரி 12 என்பது அகில இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய போராட்டமாக, மறியலாக, குறிப்பாக மத்திய அரசாங்கத்தின் அலுவலகத்தின் முன்னாலும் ரயில் மறியல் போன்றவைகளும் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு விதமான போராட்டங்களாக இந்தியா முழுவதும் நடப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் இன்றைக்கு தொழிலாளி வர்க்கம் எடுத்து வருகிறது. அதே போல மோட்டார் வாகன அந்த புதிய சட்டத்தை பொறுத்தவரை கடந்த 2019 புதிய மோட்டார் வாகன சட்டம் என்பதை இந்த அரசாங்கம் கொண்டு வந்தது. ஆனால் 2014 முதல் பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய பேச்சும் வீச்சுமாக இந்த புதிய மோட்டார் வாகன சட்டத்தை நாங்கள் ஏன் கொண்டு வருகிறோம் என்றால், இந்திய நாட்டில் ஆண்டுக்கு 1.5 லட்சம் பேர் சாலை விபத்துகளில் மரணிக்கிறார்கள். மனித உயிர் அவ்வளவு தூரம் பலியாவது தடுக்க வேண்டும் என்கின்ற முறையிலே இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த சட்டத்தினுடைய நோக்கங்கள் சாலை விபத்துகளை தடுப்பதற்கோ அல்லது சாலைகளை மேம்பாடு செய்வதற்கோ அல்லது அந்த சாலை போக்குவரத்தில் ஈடுபட்டிருக்கின்ற தொழிலாளர்களுக்கான எந்த ஒரு சமூக பாதுகாப்போ அல்லது சாதாரண பொதுமக்களுக்கு போக்குவரத்தை குறித்தான விரிவான தெரிந்து கொள்ளக்கூடிய அவர்களுக்கான அந்த அடிப்படை சட்டங்களை கூறுகின்ற தொழிலாளர்களையும் மக்களையும் போக்குவரத்து சட்டங்கள் தெரிந்து கொண்டவர்களாக விபத்து நடக்காமல் இருப்பதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொடுக்கின்ற ஏற்பாடுகளையோ எதையும் செய்யவில்லை. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? அதே மத்திய போக்குவரத்து அமைச்சர் சொல்கிறார், நாங்கள் ஏராளமான அபராதங்களை விதித்தோம், ஏராளமாக வரிகளை விதித்தோம், ஏராளமான டோல்கேட் மூலம் கணக்கு வழக்கு இல்லாமல் டோல்கேட் கட்டணங்களை உயர்த்தி வசூலித்தோம், ஆனாலும் கூட விபத்து என்பது குறையவில்லை. ஏற்கனவே 1,50,000 ஒரு ஆண்டில் விபத்தில் மரணிக்கிறார்கள் என்றால் இந்த வருடம் 1,77,000 பேர் இறந்திருக்கிறார்கள் என்று அறிக்கை விடுகிறார். அப்படியானால் இந்த புதிய மோட்டார் வாகன சட்டத்தினால் யாருக்கு பலன்? கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு, டோல்கேட்டு எடுத்திருக்கின்ற கான்ட்ராக்டர்களுக்கு, சாதாரண ஒரு வண்டி ரெண்டு வண்டி வைத்திருக்கின்ற தொழிலாளர்களிடம் எப்சி கட்டணம் உள்பட 10 மடங்கு உயர்த்தி, இன்னும் சொல்ல போனால் 200 மடங்கு உயர்த்தியிருக்கிறார்கள் ஒரு 15 வருட வண்டிக்கு. அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், 15 வருட வண்டிகளை நாங்கள் உடைப்போம், ஏனென்றால் அது சுற்றுச்சூழலுக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் அதிகமாக அது செய்கிறது, பொல்யூஷன் கண்ட்ரோல் இல்லாத வாகனங்களாக இருக்கிறது, எனவேதான் அந்த வண்டிகளை உடைப்போம் என்றார்கள். ஆனால் இப்பொழுது என்ன சொல்லுகிறார்கள்? 2000 ரூபாய் கட்ட வேண்டிய இடத்தில் 25,000 ரூபாய் 30,000 ரூபாய் என்று நீங்கள் கட்டிவிட்டால் அந்த வண்டியும் ஓட்டலாம் என்கிறார்கள். ஆனால் இந்திய தொழிலாளி வர்க்கம் அல்லது 1, 2 வைத்திருக்கின்ற இந்த வாகன உரிமையாளர்கள் இந்த சட்டங்களால் தொழிலையும் செய்ய முடியவில்லை, தொழிலை விட்டு ஓடவும் முடியவில்லை. அவர்களால் ஒரு மிகப்பெரிய கடுமையான நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த புதிய சட்டங்கள் என்பது மக்களை சுரண்டுகின்ற, தன்னுடைய சொந்த நாட்டு மக்களையே சுரண்டுகின்ற ஒரு வேலையை மத்திய அரசாங்கம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி. குறிப்பாக மோட்டார் வாகன இந்த சட்டங்களின் மூலமாக தனியார் துறைக்கு இவர்கள் இன்றைக்கு அரசு பேருந்துகளை கூட தனியார் துறைக்கு விட்டுவிட்டு அதன் மூலமாக விபத்தை தடுத்துவிட முடியும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தொடர்ந்து அரசு பேருந்துகள் நீங்களாக தனியார் பேருந்துகள் மிகப்பெரிய கோடிக்கணக்கில் வாங்கி வைத்திருக்கின்ற அல்லது பல்வேறு மாநிலங்களில் இந்த ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துள்ள லைசன்ஸின் அடிப்படையில் ஓடுகின்ற வாகனங்கள் தினம் தினம் ஆங்காங்கே ஏராளமான விபத்துகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் முறையான அந்த வாகனங்களது சான்றிதழ்களை போக்குவரத்து துறை கண்காணிக்கவில்லை என்கின்ற தகவலும் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. ஆந்திராவிலே நடைபெற்ற அந்த ஒட்டுமொத்தமாக அந்த சொகுசு பஸ்ஸில் சென்ற அத்தனை பேரும் எரிந்து மாண்டார்கள். தெலுங்கானாவிலே நடந்தது. நேற்றைக்கு முன்ற நாள் கூட உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வண்டி எரிந்திருக்கிறது. அப்படியானால் இந்த தனியார் பேருந்துகள் மட்டும், இந்த சொகுசு பேருந்துகள் மட்டும் இந்தியா முழுவதும் ஆங்காங்கு மக்களை ஏற்றிக்கொண்டு சென்று ஒட்டுமொத்தமாக எரிந்து விடுகிறது என்றால் அதற்கு பல்வேறு காரணங்களை கூறுகிறார்கள். ஏராளமான விஷயங்கள் அந்த வாகனங்களில் எல்லாருக்குமான மின் பாயிண்ட்டுகள், அதாவது சுவிட்ச் போர்டுகள் வைத்து அதில் செல்போன், லேப்டாப், மற்றது அது இது என்று எல்லாவும் பயன்படுத்தி அந்த விபத்துக்கு அந்த பேசஞ்சர்களையே காரணமாக்கி அந்த சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனங்கள் எல்லோருமே ஃபோனை பயன்படுத்தினார்கள், லேப்டாப்பை பயன்படுத்தினார்கள். அந்த வாகனத்தினுடைய கெப்பாசிட்டியை மீறி அவர்கள் பயன்படுத்தியதனால் மின் கசிவு காரணமாக விபத்து ஏற்பட்டு இந்த விபத்து என்பது நடந்திருக்கும் என்று கூறினார்கள். அதே போல தனியார் வாகன ஓட்டுநர்கள் விபத்து நடந்து முடிந்த பின்னர் தான் அரசாங்கம் சொல்லுகிறது அந்த ஓட்டுநரிடத்தில் முறையான லைசன்ஸ் என்பதே இல்லாமல் இருந்தது என்று. அதே போல அவர்களுக்கு வேலை என்பது முறையாக வாங்கப்படாமல் 24 மணி நேரமும் ஒரே ஓட்டுநரை வைத்து ஓட்டியதும் இதற்கு இந்த விபத்துகளுக்கு காரணம் என்றும் ஆய்வு கட்டுரைகள் கூறுகின்றது. எனவே அது சாதாரண ஆட்டோ ஓட்டும் தொழிலாளியாக இருக்கட்டும் அல்லது கார் ஓட்டும் தொழிலாளியாக இருக்கட்டும், இவர்களையும் கார்ப்பரேட் மயமாக்கி ஓலா, ஊபர் போன்ற ரேபிடோ, லிங்க் என்கின்ற அந்த கார்ப்பரேட் கம்பெனிகளிடம் இவர்களை ஒப்படைக்கின்ற வேலையை அரசாங்கமே செய்துவிட்டது. டூ வீலர் வாகனங்களை எந்தவித அனுமதியும் இல்லாமல் ஸ்விக்கி, ஜொமோட்டோ, பிளிங்கிட் என்று சொந்த வாகனங்களை, அது ஓலா, ஊபர் உள்ளிட்ட போக்குவரத்து வாகனங்களாக இருந்தாலும் சரி அல்லது பொருள் போக்குவரத்து வாகனங்களாக இருந்தாலும் சரி, டூ வீலர்களையே அரசாங்கமே பொது போக்குவரத்துக்கு இல்லாத வாகனங்களை பொது போக்குவரத்துக்காக ஏற்பாடு செய்து ஓட்டி இருக்கிறது. இதன் மூலமாகவும் இந்த மோட்டார் வாகன தொழிலாளர்கள் என்பது மிகவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்தியாவில் இருக்கின்ற எல்லா துறைகளும், குறிப்பாக டூ வீலர் ஓட்டுபவர்கள், ஆட்டோ ஓட்டுபவர்கள், கார் ஓட்டுபவர்கள், லாரி உரிமையாளர்கள், வேன் உரிமையாளர்கள் உள்ளிட்டு மிகப்பெரிய கார்ப்பரேட் மயமாக்குகின்ற வேலையை தொடர்ந்து இந்த அரசாங்கம் செய்து செய்து ஒரு கட்டத்தில் இந்த தொழிலை முழுமையாக கார்ப்பரேட்டுகளை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது என்ற நிலைமைக்கு கொண்டு சென்றிருப்பதுதான் இன்றைக்கு இந்த புதிய மோட்டார் வாகன சட்டம் 2019 ஒரே பலனாக இருக்கிறது. எனவேதான் இந்த சாலையில் ஓடுகின்ற அத்தனை வாகனங்களும் பிப்ரவரி 12ஆம் தேதி, அது அரசு பேருந்தானாலும் சரி, சாதாரண ஆட்டோ ஓட்டுநராக இருந்தாலும் சரி, கார் ஓட்டுநராக இருந்தாலும் சரி, லோடு வண்டி ஓட்டுகிறவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த சட்டத்தினால் நாம் நம்முடைய தொழில் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும். குறிப்பாக விபத்து BNS 106 என்று ஒன்று கொண்டு வந்து ஏற்கனவே இருந்த சட்டத்தை மாற்றி ஒரு தொழிலாளியை 5 வருடம் கண்டிப்பாக சிறையில் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற BNS 106 சட்டத்தை மாற்றும் வரை நம்முடைய போராட்டம் தொடர்ந்து நடத்த வேண்டி உள்ளது. அந்த அடிப்படையில் தான் இந்த பிப்ரவரி 12 நாம் மிகப்பெரிய போராட்டமாக, மறியலாக, எந்த வாகனமும் தமிழ்நாடு முழுவதும் ஒரு வாகனமும் அது இயங்காது என்ற முறையிலே CITU உள்ளிட்ட மத்திய தொழிற்சங்கங்கள் அத்தனையும் இந்த வேலை நிறுத்தத்துக்கான தயாரிப்பு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 23/1/2026 அன்று திருச்சியில் ஒட்டுமொத்த தொழிலாளர்களும் திரண்டு இதற்கான ஆயத்த மாநாடாக நடந்து கொண்டிருக்கிறது. எனவே தோழர்களே, நம்முடைய வாகனங்களை நிறுத்தாவிட்டால் நம்முடைய வாழ்க்கை நின்றுவிடும். எனவே இந்த பிப்ரவரி 12 ஒட்டுமொத்த வாகனங்களையும் சாலையில் நிறுத்துவோம் நிறுத்துவோம் என்று கூறி அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன்.